மீண்டும் வாயு சம்பந்தமான பதிவு தான். குடல் வாதம். சில பேருக்கு குடலில் வாயு இருந்தால் எப்போ பார்த்தாலும் வயிறு ஒரே உப்புசமாக இருக்கும், பெரும் வயிறாகி வயிற்றில் வந்து மேக நீர்லாம் சேர்ந்துடும். அதுக்கு மகோதரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த புகைப்பிடிக்கிற பழக்கம், குடிக்கிற பழக்கம்லாம் இருக்கக்கூடாது. இந்த மருந்தெல்லாம் சாப்பிடும்போது எந்த கெட்ட பழக்கம் இல்லாமல் இருக்கணும் இந்த மருந்தெல்லாம் பயன்படுத்துகிறோம். ஏன்னா இதெல்லாம் வந்து இது நான் மருந்துக்காக சொல்கிற பத்தியம் கிடையாது, நோய்க்கே பத்தியம். ஒரு நோய் வந்தால் நமக்கு அது ரொம்ப தீவிரமாக ஆகுதுன்னா நமக்கு க நம்முடைய பழக்க வழக்கத்தினால தான் அது தீவிரமாகும். ஒழுக்கமாக இருந்தால் இதெல்லாம் வந்து மருந்தே தேவையில்லை, அந்த ஒழுக்கத்திலே தானாகவே சரியாயிடும். எந்த மருந்தும் எடுக்க தேவையில்லை. ஒருத்தங்க ஒழுங்காக இருந்தானா அவன் எந்த மருந்தும் சாப்பிடணும் அவசியமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க உணவை சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தாலே சரியாயிடும். கெட்ட பழக்கம் இருக்கும்போது தான் நம்ம மருந்தெல்லாம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் விட்டுடணும். மருந்து சாப்பிடும்போது எந்த பழக்கமும் இருக்கக்கூடாது. மது அருந்துற பழக்கம், புகை பிடிக்கிற பழக்கம், வெத்தலை பாக்கு போடுறது, பீடி சிகரெட் பிடிக்கிறது, இந்த பழக்கம்லாம் இருந்தால் எந்த மருந்து கொடுத்தாலும் பயனற்று தான் போகும். இப்போ குடல் வாதத்துக்கு ஒரு மருந்து சொல்கிறேன். ஜாதிக்காய் பத்து கிராம், மாசிக்காய் பத்து கிராம், சுக்கு ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம், உரித்த பூண்டு ஐம்பது கிராம், பெருங்காயம் ஐம்பது கிராம், பனைவெல்லம் இரநூத்தி இருபது கிராம். மேற்கண்ட மருந்தெல்லாம் சூரணமாக்கிடணும். பூண்டெல்லாம் நெகிழ அரைச்சி எல்லாம் ஒன்றா ஆக்கி உரவாக்கிடணும். நல்லா சேர்த்து அரைக்கணும். பனவெல்லத்தோட சேர்த்து அரைக்கணும். எதுவுமே வந்து இடித்து நல்லா உரலை போட்டு இடித்து ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா கல்வத்தில் போட்டு அரைச்சி லேகிய மாதிரி லேகிய பதம் மாதிரி கொண்டு வந்துடணும். கொண்டு வந்து காலை இரவு உணவுக்கு ஆஃப்டர் ஃபுட்டு இந்த லேகியெல்லாம் சாப்பாட்டுக்கு பிறகு தான் சாப்பிட்ணும். பத்து கிராம் அளவு சாப்பிட்ணும். சாப்பிட்டிங்கன்னா இந்த குடல் வாதம் சரியாகும். இதுக்கு சில கடையில் கிடைக்கக்கூடிய துணை மருந்து சொல்கிறேன், அது கூட துணை மருந்தாக சாப்பிட்லாம். சுகுமார ரசாயனம் கொண்டு சாப்பிட்லாம். நவ உப்பு மெழுகு நவ உப்பு மெழுகு சாப்பிட்லாம். அதெல்லாம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சாப்பிட்டிங்கன்னா போதும். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம்.